சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் காணொலியூடாக உங்களை சந்தித்திருக்கின்றோம். இன்றைய காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயங்கள்: போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு அழைத்த ட்ரம்ப் மறுத்த நெதன்யாகு, ரஃபாவில் 20 போராளிகளை கொன்றதாக இஸ்ரேல் ராணுவம் தகவல், இஸ்ரேலின் நில ஆக்கிரமிப்புகளை எதிர்கொள்ள அவசர நடவடிக்கைக்கு அழைப்பு பாலஸ்தீன வெளியுறவு அமைச்சகம், ரஷ்யாவை சொந்த மண்ணில் திணறடிக்கும் உக்ரைன், பிரித்தானியா அளித்த ஊக்கமருந்து. இந்த செய்திகளை இனி நாங்கள் விரிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தைக்குரிய முடிவு எடுக்கப்படும் எனவும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான சமீபத்திய சுற்று பேச்சுவார்த்தைக்கு மத்தியஸ்தம் செய்ய கட்டார், அமெரிக்கா மற்றும் எகிப்திய அதிகாரிகள் தயாராகி வரும் நிலையில் தற்போதைய இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுக்கு நிறுத்த ஒப்பந்தம் ஏற்கப்படுமா என்பது குறித்து முடிவெடுக்கும் அதிகாரம் இல்லை என்று இஸ்ரேலின் முன்னாள் பிரதமர் எஹுட் பராக் தெரிவித்துள்ளார். மேலும் இது இஸ்ரேலின் ஆட்சியின் அமைப்பு ஆகும். நெதன்யாகு அனைத்து முடிவுகளையும் சொந்தமாக எடுக்க அனுமதிக்க கூடாது, அதை செய்ய அவருக்கு அதிகாரம் இல்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நெதன்யாகு தொடர்ந்து மறுத்தால் பேச்சுவார்த்தை குழு பொதுமக்களிடம் உரையாற்றும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் என்று அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் அமெரிக்க முன்னாள் அதிபரும் தற்போதைய வேட்பாளருமான ட்ரம்ப் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவை காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை குறித்த கலந்துரையாடலில் இஸ்ரேல் பிரதமர் மறுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுவிப்பு தொடர்பில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் கலந்துரையாடியதாக தகவல்கள் வெளியாகிய நிலையில் அதனை நெதன்யாகு மறுத்துள்ளார். இதன்படி டொனால்ட் ட்ரம்புடன் கலந்துரையாடவில்லை என பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் 2 ஆதாரங்களை மேற்கோள் காட்டி இந்த தகவல்கள் வெளியாகிய போதிலும் அவை உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் ட்ரம்பின் எதுவித பதில்களும் வெளியாகவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை எகிப்து, அமெரிக்கா மற்றும் கட்டார் ஆகிய நாடுகள் இன்றைய தினம் புதிய சுற்று போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு திட்டமிட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஒரு பக்கம் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் மறுபுறம் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போராளி குழுக்கள் தொடர்ந்து எதிரெதிர் தாக்குதலினை பகிர்ந்து கொண்டுள்ளனர். இதன்படி இஸ்ரேல் ராணுவம் அதன் சமீபத்திய போர் புதுப்பிப்பில் இஸ்ரேலின் ராணுவம் ரஃபா மற்றும் கான் யூனிஸில் உள்ள ஏராளமான போராளிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதில் 20 ஹமாஸ் போராளிகள் கொல்லப்பட்டனர் என்று கூறுகிறது. அதே நேரத்தில் ஹமாஸின் விரிவான ராணுவ உட்கட்டமைப்பை அளித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. அது தாக்கிய 20 போராளிகள் ரஃபாவை தளமாக கொண்டவர்கள் என ராணுவம் கூறியது. கொல்லப்பட்டவர்கள் இஸ்ரேலை நோக்கி எரிகணைகளை வீசிய பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத்துடன் ஹான் யூனிஸில் இருந்த ஒரு தந்திரோபாய நிலை செயற்பாட்டாளர் என்று இஸ்ரேல் அடையாளம் காட்டியது. இதற்கு முன்னதான நடவடிக்கைகளில் இஸ்ரேலின் விமானப்படை 30 ஹமாஸ் தளங்களையும் அளித்தது எனவும் இதில் வெடிகுண்டு மோசமான கட்டமைப்புகள் மற்றும் ஆயுத கிடங்குகள் அடங்கும் என்றும் ராணுவம் தெரிவித்துள்ளது.
காசாவில் இஸ்ரேலின் சமீபத்திய ராணுவ தாக்குதல்களின் ஹான் யூனிஸ் மீது செல்வீட்டில் 3 குழந்தைகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஹமாஸ் போராளி குழுக்கள் காசாவில் மக்களோடு மக்களாக இருப்பதாக தெரிவித்து வரும் இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் போராளிகள் நிலை கொண்டு விடக்கூடாது என்பதற்காக மக்களை தொடர்ச்சியான வெளியேற்ற உத்தரவுகளை பிறப்பித்து வருகின்றனர். காசாவில் தொடரும் போர் சூழலுக்கு மத்தியில் இஸ்ரேல் ராணுவம் புதிய வெளியேற்ற உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி தென்கிழக்கு காசா பகுதியில் உள்ள அல் ஹராரா 3 மற்றும் அல் சதார் சுற்றுப்புறங்களில் உள்ள பிளாக்குகள் 38, 39, 41, 42 வசிப்பவர்கள் அனைவரும் தங்கள் வீடுகள் மற்றும் தங்குமிடங்களை விட்டு வெளியேறுமாறு ராணுவத்தின் அரபு மொழி செய்தி தொடர்பாளர் உத்தரவிட்டுள்ளார். அதில் உங்கள் பகுதிகளில் இருந்து ஹமாஸ் மற்றும் பயங்கரவாத அமைப்புகளால் ராக்கெட்டுகள் தொடர்ந்து வீசப்பட்டதன் காரணமாக இஸ்ரேலிய ராணுவம் உடனடியாக இந்த தளங்களுக்கு எதிராக வலுவாக தாக்குதலில் செயல்படும் என்று எக்ஸில் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். சமீபத்திய வாரங்களில் ஹான் யூனிஸ் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு இஸ்ரேல் ஏராளமான வெளியேற்ற உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. பாலஸ்தீனிய குடியிருப்பாளர்களை மனிதாபிமான பகுதிகளுக்கு செல்லுமாறு அது கூறுகிறது. இருப்பினும் மனிதாபிமான மண்டலங்கள் என கூறப்படும் இடங்கள் அடிக்கடி தாக்குதலுக்கு உள்ளாகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாலஸ்தீன வெளியுறவு அமைச்சகம் இஸ்ரேலின் நில ஆக்கிரமிப்புகளை எதிர்கொள்ள அவசர நடவடிக்கைக்கு அழைப்பு விடுத்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் புதிய குடியேற்றங்களை கட்டுவதற்கும் நிறுவப்பட்ட குடியிருப்புகளை விரிவுபடுத்துவதற்கும் இஸ்ரேலிய அதிகாரிகள் சட்டவிரோதமான நில அபகரிப்புகளை விரிவுபடுத்துவதற்கு அவசர சர்வதேச நடவடிக்கை தேவை என்று பாலஸ்தீனிய வெளியுறவு அமைச்சகம் கூறுகிறது. பாலஸ்தீனியர்களை இன ரீதியாக சுத்திகரிக்கும் அதன் திட்டத்தை தொடர இஸ்ரேல் பாலஸ்தீனிய நிலங்களை, குறிப்பாக ஜெருசலேமை மற்ற பகுதிகளில் இருந்து பிரித்து தனிமைப்படுத்த முயற்சிக்கிறது என்று ஒரு அறிக்கையில் அது எச்சரித்தது. நிராகரிப்பு மற்றும் கண்டன அறிக்கைகளை செயலாக மாற்றுமாறு சர்வதேச அமைப்புகளை அமைச்சகம் வலியுறுத்தியது. இது மாத்திரமல்லாமல் இரு நாடுகளின் தீர்வை செயல்படுத்துவதற்கு இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளது. அடுத்ததாக டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேமில் டசின் கணக்கான இஸ்ரேலிய எதிர்ப்பாளர்கள் கூடி உடனடியாக போர் நிறுத்தம் மற்றும் சிறைப்பிடிக்கப்பட்ட வெளியீட்டு ஒப்பந்தத்திற்கு வலியுறுத்தியுள்ளனர். காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட ஒரு இஸ்ரேலியரின் உறவினரான ஜாகிரோ சகர்மோர் டெல் அவிவில் ஆர்ப்பாட்டக்காரர்களின் கூட்டத்தில் சேர்ந்துள்ளார். அனைவரையும் இஸ்ரேலிய சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் திரும்ப பெற எங்களுக்கு ஒரு போர் நிறுத்தம் கொண்டு வர வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். மேலும் கடந்த 10 மாதங்களாக நடைபெற்று வந்த அனைத்து போர் நிறுத்த முயற்சிகளையும் முறியடித்ததற்காக இஸ்ரேலிய அரசாங்கத்தை குற்றம் சாட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட இஸ்ரேலிய தூதுக்குழுவின் தீவிர தன்மையில் நாங்கள் மிக குறைந்த நம்பிக்கை வைத்துள்ளோம். மேலும் இரு தரப்பினருக்கும் குறிப்பாக இஸ்ரேலிய அரசாங்கத்தின் மீது அதிக அழுத்தத்தை முடிந்தவரை கொடுக்க உதவுமாறு உலக நாடுகளை நாங்கள் அழைக்கின்றோம் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
அடுத்து ரஷ்ய மண்ணில் திடீர் தாக்குதலை முன்னெடுத்துள்ள உக்ரைன் இதுவரை 386 சதுர மைல்கள் முன்னேறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யா முன்னெடுத்த தாக்குதலுக்கு பின்னர் உக்ரைனின் முதல் பதிலடி தாக்குதல் இதுவென்றே கூறப்படுகிறது. ஆனால் உக்ரைனின் எதிர்பாராத தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் எல்லையோர மாவட்டங்களில் இருந்து 2 லட்சம் மக்களை ரஷ்யா வெளியேற்றியுள்ளது. அது மட்டுமன்றி இது ஆத்திரத்தை தூண்டும் செயல் என்றும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் உக்ரைன் துருப்புக்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள தகவல் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதாவது ரஷ்ய மண்ணில் தங்களை பாதுகாத்துக் கொள்ள உக்ரைன் ராணுவம் பிரித்தானிய ஆயுதங்களை பயன்படுத்தலாம் என பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் உறுதியளித்துள்ளது. பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவிக்கையில், ரஷ்யாவின் சட்டவிரோத தாக்குதல்களுக்கு எதிராக உக்ரைனுக்கு தங்களை தற்காத்துக் கொள்ள உரிமையுள்ளது. அது ரஷ்ய மண்ணுக்கும் பொருந்தும் என அவர் விளக்கம் அளித்துள்ளார். ஆனால் சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று ஏற்கனவே உக்ரைனுக்கு விளக்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட தூர ஸ்டோம் ஷேடோ ஏவுகணையை தவிர்த்து பிரித்தானியா வழங்கியுள்ள அனைத்து ஆயுதங்களையும் ரஷ்ய மண்ணில் உக்ரைன் பயன்படுத்தலாம் என்று பிரித்தானியா தற்போது அனுமதி அளித்துள்ளது. இந்த நிலையில் உக்ரைன் வெளியிட்டுள்ள தகவலில் ரஷ்யாவின் சுமார் 1000 சதுர கிலோமீட்டர், அதாவது 386 சதுர மைல்கள் மற்றும் 74 நகரங்கள் மற்றும் கிராமங்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக கூறியுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.